இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் இருபத்தி நான்காம் நாள். சிறப்பான விதத்தில் இன்று மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதை, திருப்பலி, எடுக்கக்கூடிய உண்ணா நோன்பு மற்றும் பங்கேற்கக்கூடிய நற்கருணை ஆசீர்வாதம் அத்தனையும் பேர்பலங்களாக அமைய உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இந்த வெள்ளிக்கிழமை தவக்காலத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமையும் கூட இருபத்தி நான்கு நாட்கள். பிரியமானவர்களே, வரக்கூடிய நாட்கள் இன்னும் இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட புனிதமான நாட்களாக அமையட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் அத்தனை பேருக்கும் தெரியும், இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் யூதர்களை பிடித்து பல சித்திரவதை செய்தார் என்று நமக்கு தெரியும். அப்போது ஒரு விக்டர் என்பவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு அவர் யூதராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவரை சிறைப்பிடித்தார்கள். அவருக்கு தண்டனை என்ன என்று தெரியுமா? செத்துப்போன ஒரு கைதியுடைய உடையை இவரை போட்டுக்க கட்டாயப்படுத்தினார்கள். அப்படி செத்துப்போன நபர் துர்நாற்றம் அடிக்கக்கூடிய அப்படிப்பட்ட மோசமான தாங்க முடியாத அந்த ஆடையை விக்டருக்கு அணிவித்தார்கள். அப்போது அந்த செத்துப்போன நபருடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு துண்டு பேப்பர் எடுத்தார். அந்த பேப்பர் எடுக்கப்பட்டது இவ்வாறாக எழுதப்பட்டிருந்ததா. இன்றைய நாளுடைய நற்செய்தி மார்க் நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வசனமாக எழுதப்பட்டிருந்தது. இஸ்ரவேலே கேள், உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு முழு மனதோடும் நீ அன்பு செய்வாயாக என்று எழுதப்பட்டிருந்ததா. இந்த வசனம் அவருக்கு ஆற்றலையும் வல்லமையும் தெம்பையும் கொடுத்ததா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வாறாக முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியை நம்ம வாசிக்க கேட்கின்றோம். இதோ அந்த அன்பு, கடவுளுடைய அன்பு எங்கிருந்து வரும்? பிறர் அன்பில் இருந்து மட்டும்தான் கடவுளை நாம் யார் என்று அறிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று கூறவில்லையா?
சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கே செய்தீர் என்று கூறவில்லையா? அப்படி இருக்க இந்த அருமையான நாளில் ஆண்டவரை முழு ஆற்றலோடு, முழு மனதோடு, முழு இதயத்தோடு நாம் அன்பு செய்ய முன்வர வேண்டும் என்பதுதான். அந்த முழு என்பது முழுமையான, அதுல அறகுறை அல்ல. காவாசி, அறவாசி, முக்காவாசி என்பதெல்லாம் அல்ல. இந்த அர்ப்பணம், இந்த அன்பு எங்கு வெளிப்பட வேண்டும்? நம்மோடு உடன் இருக்கக்கூடிய நபர்களை அப்படிப்பட்ட முழுமையான அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு செய்ய வேண்டும். அப்ப முழுமையான அன்பு இருந்தால் அங்கு குற்றம் இருக்குமா? குறை இருக்குமா? புலம்பல் இருக்குமா? தவிப்பு இருக்குமா? ஏமாற்றம் இருக்குமா? அல்லது நம்பகத்தன்மையற்று இருக்குமா? அல்லது ஏதாவது போலித்தனம் இருக்குமா? நடிப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நான் ஒருவரை நூறு சதவீதம் அன்பு செலுத்துகிறேன் என்றால் நான் முழுமையாக அவருடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அவருடைய ஆசை என்ன, அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய உணர்வுகள் என்ன என்பதை நான் கண்டிப்பாக நிச்சயமாக நான் அறிந்து வைத்திருப்பேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதுதானே உண்மை. நினைத்து பார்ப்போம். இன்று நம்முடைய குடும்பத்தில் கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், பேர குழந்தைகளாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட முழு அந்த நூத்துக்கு நூறு சதவீதம் அந்த உண்மையான நேர்மையான கண்ணியம் நிறைந்த நன்னயம் நிறைந்த அன்பு இருக்கின்றதா என்றால் அது ஒவ்வொருவரும் தான் பதில் சொல்ல வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பிருப்பினும் அங்கு பொய் இல்லை, பித்தலாட்டம் இல்லை, அங்கு ஏமாற்றுத்தனம் இல்லை என்பதுதானே பவுலடிகளார் கூட கூறுகிறார். அன்பு ஒருபோதும் மற்றதை பார்க்காது. அது பார்ப்பதெல்லாம் அந்த உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கும், அந்த நிறைவை மட்டும்தான் பார்க்கும், அந்த பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும்தான் பார்க்கும் என்று ஆண்டவரை காணாத அந்த இறைவனை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு நம் குடும்பத்திருப்போடு சண்டையும் சச்சரவும் கோபமும் எரிச்சலும் சந்தேகமும் அல்லது நம்பகத்தன்மை இல்லாமல் அல்லது ஏமாற்றுத்தனம், பொய், பித்தலாட்டம் நிறைந்த வாழ்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த தவக்காலம் இன்று தவக்காலத்தில் இருபத்தி நான்காம் நாள் நமக்கு அழைப்பு கொடுப்பதெல்லாம் இதோ இன்னும் நம்மோடு இருப்பவர்களையும் அந்த கடவுளையும் நாம் முழு மனதோடு நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான். அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளிலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தவக்காலத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமை இது நடக்கக்கூடிய சிலுவை பாதை உன்னுடைய பாடுகளை நாங்கள் தியானிக்கின்ற போது அது எங்களுடைய உள்ளத்தை ஊடுருவி இன்னும் இன்னும் அதிகமாய் உன்னை அன்பு செலுத்தக்கூடிய வல்லமையை தாங்கப்பா. உம்மை மட்டுமல்ல, எங்களோடு இருக்க என்னோடு இருக்கக்கூடிய எங்களோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் அப்படிப்பட்ட மனப்பாவத்தோடு எங்களை நேசிக்கக்கூடிய, எங்களை அன்பு செலுத்தக்கூடிய, என்னை எங்களை நம்பி இருக்கக்கூடிய நபர்களை நாங்கள் முழுமையாக ஏதோ நாங்கள் கொடுக்க வேண்டும். முழுமையாய் நாங்கள் புரிய வேண்டும். முழுமையாய் நாங்கள் அவர்களை நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து எங்களை வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.